இல்ல, நான் இது என்ன சொல்றேன், இது அரசியல்ல இந்த மாதிரி தொகுதி பங்கீட்டுல பெரிய கட்சிகள் இப்படி சாமர்த்தியமா காய் நகர்த்த சகஜம். ஆனா இங்க என்ன சிக்கல்னா, அதிமுக ஏன் முதலமைச்சர் இந்த விமர்சனத்தை வைக்கிறாருன்னா, அதிமுக அதிமுகவோட உள் விவகாரங்கள்ல பாஜகவோட தலையீடு இருந்துச்சுன்னு நான் சொல்லல.
ஓ நீங்கள் அது
அதிமுக தலைவர்களே ஒருங்கிணைப்பாளர் கட்சிக்கு தலைமையா இருந்த ஓபிஎஸ்ஏ வெளிப்படையா பேசும்போதுதான் அப்ப இந்த சிக்கல்கள்லாம் அவங்களோட இன்ஃபுளுயன்ஸ் உள்ள இருக்குங்கிற மாதிரி வருது.
சரி, நான் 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 இப்படி நான் இப்படி வர்றேன்.
ம்.
இதே ஓபிஎஸ், இதே குருமூர்த்தி டிடிவியை எப்படியாவது கூட்டணிக்குள்ளே சேர்த்துங்கன்னு அமித்ஷா அவ்வளோ சொன்னார், முடியவே முடியாதுன்ட்டாரு.
ம். ம். ம்.
சேர்த்துருந்தா ஒரு இருபது சீட்டு ஜெயிச்சிடலாம். உண்மை.
ம். ம்.
அங்கே அப்பர் பொசிஷன் எடுத்தது யார்?
பாஜக, சாரி அதிமுக.
அதிமுக.
ம்.
அப்புறம் நீங்கள் அவங்களுக்கு அடிமை உள் விவகாரம் தலையிட்டாங்கன்றீங்க. இப்போ அமித்ஷா ஓபிஎஸ் டிடிவி பற்றி என்னன்னு கேட்குறாங்க பத்திரிகையாளர்.
ம்.
அதான் அவங்க உள்கட்சி விவகாரம் அவங்க பார்த்துக்கோங்கன்ட்டார். ஏன்னா அவரும் சொல்லிட்டாரு, ஓபிஎஸ் டிடிவி நான் தான் முடிவு பண்ணணும், உள்ளெல்லாம் யாரையும் சேர்க்க முடியாதுன்ட்டாரு.
ம். ம்.
ஒத்துக்கிட்டாங்க.
ம்.
அண்ணாமலையை மாற்றுறாங்க. அண்ணாமலை எங்கேயா மாற்றுவாங்களா? வெற்றி பெற்ற லீடருங்க, பதினெட்டு பர்சன்ட் கொண்டு வந்தவன். நல்லா பாஜக செயல்படாத தலைவர்களில் இவர் செயல்பட்ட தலைவர் மாற்றுறாங்க. இதெல்லாம் என்னது? யார் யாருக்கு அழுத்தம் கொடுக்குறா? ஆனால் இது என்னன்னா, இவங்க தொடர்ச்சியாகவே எடப்பாடி, தவழ்ந்தபாடி, அடிமைப்பாடி, வியாசர்பாடி, தரங்கம்பாடி, வாணியம்பாடின்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
இது இவருடைய நரேட்டிவ்.